பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றிலுள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். உன் விசுவாசம் உயிரோடு இருக்கின்றதா என்ற பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலில் இன்றைய செய்தியை கர்த்தராகிய வார்த்தையானவரிடத்தில் உணர்ந்து கொள்வோம். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவனே, யாக்கோபு இரண்டு பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கில் கொடுக்கப்பட்டுள்ள பாடத்தை நன்றாக கவனிக்கும்படியாக உன்னை அழைக்கின்றேன். உன் விசுவாசம் பிசாசுக்குண்டான விசுவாசத்தை போல இருக்கின்றதா, இல்லை கர்த்தருடைய சித்தத்தின்படி இருக்கின்றதா தேவன் ஒருவர் உண்டென்று நீயும் விசுவாசிக்கின்றாய், அப்படி செய்கிறது நல்லதுதான். ஆனால் பிசாசுகளும் இப்படித்தான் விசுவாசித்து நடுங்குகின்றன என்று வார்த்தையானவர் அறிவிக்கின்றார். ஆனால் அவைகள் கீழ்ப்படிதலினால் பூரணமாவதில்லை. அப்படியானால் பிசாசுகளைப் போல அல்லாமல் உன் விசுவாசம் கீழ்ப்படிதல் என்ற கிரியைகளினால் பூரணமாக வேண்டும். இல்லாவிட்டால் உன் விசுவாசம் செத்ததாக கர்த்தரால் நிராகரிக்கப்படும் என்று இங்கே உங்களுக்கு வெளியரங்கமாக வெளிப்படுத்துகின்றார். அப்படியானால் எப்படி உன் விசுவாசத்தை கிரியைகளினால் உயிரோடு இருக்க செய்வது? கர்த்தரால் கற்றுக் கொடுக்கப்படும் வழிநடத்தலினால் கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு உவமையாக ஆபிரகாம் பயன்படுத்தப்பட்டதை உணருங்கள். சூழ்நிலையை பற்றியோ மாம்சத்தை பற்றியோ எதிர்காலத்தை குறித்தோ கவலைப்படாமல் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை இருதயத்தில் வைத்து அவருடைய கட்டளைக்கு தன்னுடைய விசுவாசத்தால் கீழ்ப்படிந்த அந்த கிரியைகளினாலே அல்லவோ மாம்சத்திலும் ஆவியிலும் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதலாகிய கிரியைகளினால் அவன் நீதிமானாக்கப்பட்டான் என்று நீங்கள் இந்த உவமையின் உபதேசத்தில் காண்கின்றீர்களே. மகிமையின் கிறிஸ்துவின் ஆணைகளால் உண்டான கட்டளைக்கு கீழ்ப்படிவதால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின்படியான உங்கள் விசுவாசத்தை கர்த்தருடைய பார்வையில் உயிரோடு வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். முதலாவதாக தன்னுடைய வல்லமையினால் உயிர்த்தெழுந்து தன்னுடைய மகிமையில் பிரவேசித்த மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எரேமியா ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களில் முன்னறிவித்து அதை அவரே ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழில் கட்டளையாக மீண்டும் கொடுத்து அதை இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் தன்னுடைய ஆணையினாலே உறுதிப்படுத்தி இருக்கின்றபடியினாலே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து உங்கள் சரீரத்தை கர்த்தர் வாசமாயிருக்கும் அவருடைய தேவாலயமாக ஒப்புக் கொடுப்பதால் அன்று ஆபிரகாம் விசுவாசத்தால் கீழ்ப்படிந்தது போல இன்று உங்கள் கிறிஸ்துவுக்கேற்ற இந்த கிரியைகளினாலே நீங்களும் கர்த்தராகிய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். நியாய பிரமாணமும் அதன் முறைமைகளும் கர்த்தரால் சுருட்டி சிலுவையில் ஆணியடித்து ஒழிக்கப்பட்ட பின்பும் மகிமையின் பிதா வாசமாயிருக்கும் உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்துக்கு ஏற்ற உபதேசத்திற்கு மாறாக நீங்கள் இன்று வரை கட்டடத்தை ஆலயம் என்று கற்பிக்கும் வேத புரட்டர்களின் உபதேசத்திற்கு கீழ்ப்படிவதால் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் கிரியைகளினால் கீழ்ப்படியாமல் எதிர்த்து நிற்கின்றதையே அறியாத பரிதாபமான நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். இந்த வஞ்சகர்களின் விசுவாசிகளாகிய நீங்கள் கர்த்தரின் விசுவாசம்தான் என்று புரட்டு உபதேசத்தால் நம்ப வைக்கப்பட்டும் இருப்பதால் ஆபிரகாமின் விசுவாசத்தை கொண்டு கர்த்தரால் அவன் தேவ நீதிமானாக்கப்பட்டதைப் போல உங்கள் விசுவாசத்துக்கு ஏற்ற கிரியைகளால் நீங்கள் மறுரூபமாக்கப்படாததால் பிசாசுகளைப் போல சகலத்துக்கும் பயந்து நடுங்கி செத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? மனம் திரும்புங்கள். இரண்டாவதாக சபை கூடுதலை குறித்து கர்த்தருடைய சித்தத்தை கவனியுங்கள். மத்தேயு பதினாறு பதினெட்டு வெளிப்படுத்துகின்றது. விசுவாசத்தின் பரிபூரணத்தால் உனக்குள் இருக்கும் மூலைக்கல்லாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் நீயே கர்த்தருடைய சபையாக கட்டப்பட்டு அங்கே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவோடு கூட நீ அனுதினமும் சபை கூடி வருவதால் பாதாளத்தின் வாசல்கள் இந்த மகிமைக்குரிய சபையை மேற்கொள்ளாது என்றும், இப்படி ஒவ்வொரு தனி மனுஷனும் தங்கள் விசுவாசத்தால் உண்டாகும் கீழ்ப்படிதலால் கர்த்தருடைய சபையாக மறுரூபமாக வேண்டும் என்றும், இப்படி கர்த்தரோடு சபை கூடாத எந்த சபையும் பாதாளத்தால் மேற்கொள்ளப்பட்ட சபையான பாதாளத்தின் வாசலே என்றும், கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமி கூட இந்த சபையை இழுத்து மூடிவிட முடியும் என்பதும் உங்களுக்கே தெரியும். இந்த பாதாளத்தின் வாசலே உலகத்தின் பாஷையில் அவன் அவனுடைய சொந்த கோட்பாடுகளுக்கேற்ற சபை பிரிவின் பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்றும், அது எப்படி எழுதப்பட்டிருந்தாலும் கர்த்தருடைய பார்வையில் அது மகா பாபிலோன், மகா வேசி, பூமியின் அருவருப்புக்கெல்லாம் தாய் என்றே எழுதப்பட்டிருக்கிறது என்றும், மூன்றாம் வானத்தில் பேசப்படும் பரலோகத்தின் பாஷையில் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வெளியரங்கமாக நேரடியாக எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தினுடைய கர்த்தர் அறிவிக்கின்றார். வந்து கொண்டீர்களா? நன்றாய் கவனி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழு முப்பத்தெட்டில் அன்று மோசே மகிமையின் கிறிஸ்துவோடு கூட தனித்து சபை கூடினதை அறிந்திருப்பீர்கள். அப்போஸ்தலர்களும் மகிமையின் கிறிஸ்துவுடனே கூட சபை கூடுகின்றார்கள். அப்படியே சகலரும் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூட கற்றும் கொடுக்கின்றார்கள் என்றும் மத்தேயு ஆறு ஆறிலே நீ எப்படி கர்த்தரோடு கூட சபை கூடினால் மகிமையின் கிறிஸ்து வெளியரங்கமாக உனக்கு பலனளிப்பார் என்று வெளியரங்கமாக தீர்க்கமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதாவது கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தமாகிய கட்டளைக்கு கீழ்ப்படிவதால் உன் விசுவாசத்தை உயிருள்ளதாக வைத்துக் கொண்டிருக்கின்றாயா? நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? மூன்று கடவுள், இரண்டு கடவுள் என்று கட்டிட சபையிலும் இப்பொழுது அதே மூன்று கடவுள் உபதேசத்தை வேறு விதமாக புரட்டி பழைய உடன்படிக்கையின் கர்த்தர் வேறு, புதிய உடன்படிக்கையின் கர்த்தர் வேறு, பரிசுத்த ஆவியானவர் வேறு என்றும், அவர் கட்டிடத்தில் இல்லை வீட்டில் கூடும் சபையில் இருக்கிறார் என்றும் தந்திரமாக புரட்டி அறிவிக்கின்றவர்களாகிய ஒருபோதும் கர்த்தரிடத்தில் வேதத்தை கற்றுக்கொள்ளாத வஞ்சகர்கள் தங்கள் வயிற்றை தேவனாக கொண்ட இந்த கயவர்களால் கூட்டப்படும் கயவர்களுக்கான கட்டிட மற்றும் வீட்டு சபை கூட்டத்தில் உன்னையும் ஒருவனாக இணைத்துக் கொள்வதே சபை கூடுதல் என்று கற்பிக்கப்பட்டதற்கு நீ கீழ்ப்படிந்ததினால் உன் ஆத்துமா வஞ்சிக்கப்பட்டு கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையிலிருந்து விழுந்து போனதை நீ உணர்ந்திருக்கின்றாயா? இல்லாவிட்டால் இப்பொழுதாவது உணர்ந்து கொள். இப்படி விழுந்து போனவர்கள் கட்டிட மற்றும் வீட்டு சபை கூடுகையில் இல்லை, வஞ்சகனுக்காக நியமிக்கப்பட்ட பாதாளத்தின் வாசலில் தங்கள் கீழ்ப்படியாமையால் பிரவேசித்ததால் அவர்களுடைய நிலை, அவர்களுடைய கிரியை இந்த உலகத்தில் எப்படி இருக்கும் என்று தீத்து ஒன்று பதினாறாம் வசனம் உங்களுக்கு வெளியரங்கமாக அறிவிக்கின்றதை கவனியுங்கள். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் உபதேசத்திற்கு கீழ்ப்படிவதால் தங்கள் விசுவாசத்தை உயிரோடு இருக்க செய்யாதவர்கள் தாங்கள் கர்த்தரை அறிந்திருக்கிறோம் என்று தங்கள் வாயினாலே அறிக்கை பண்ணிக் கொண்டு திரிகின்றார்கள். மகிமையின் பிதாவின் இரத்தத்தினாலே உண்டான நித்திய உடன்படிக்கையான புதிய உடன்படிக்கையின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் கிரியைகளினாலே அவரை மறுதலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கின்றார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, உங்களை கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே எச்சரிக்கின்றேன். உங்களிடத்தில் கர்த்தருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியாமல் தனி மனித கோட்பாடுகளுக்கு கீழ்ப்படுகின்ற கிரியைகள் இருப்பதினால் பாதாளத்தை நோக்கி வெறிகொண்டு ஓடுகின்றவர்களே, மனம் திரும்புங்கள். சத்தியத்தை கர்த்தரிடத்தில் கேட்டவர்களால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கின்றவர்களாயும் இருங்கள். சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணமான கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை உற்று பார்த்து அதில் நிலைத்திருக்கின்றவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கேற்ற செய்கையில் பாக்கியவானாயிருப்பான் என்று உங்களுக்கு நினைப்பூட்டுகின்றேன். மகிமையின் பிதாவின் சித்தப்படி இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவதும் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி திருப்பி விடுவதும் நியாயம் என்று எண்ணுகின்றேன். இடிமுழக்கம் போன்ற இந்த சத்தம் உங்களுக்கு கேட்கின்றதா? எழுப்புதல் என்றால் என்னவென்று இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு ஏற்ற கிரியைகளால் உங்கள் விசுவாசத்தை உயிரோடு வைத்துக் கொள்ளுங்கள். மத்தேயு பதினேழு ஒன்பதின் கட்டளை அவருடைய சித்தப்படியே நிறைவேற்றப்படுகின்றது. ஆமென். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருடைய நேசகுமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையினால் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று கட்டளைகளின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்ப சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாக இருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததும் ஆகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்துடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதனால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.